Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான பூண்டு கார சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இது இதே மாதிரி நீங்கள் இட்லி தோசைக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு வத்தல் எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்ச உடனே இருபத்தஞ்சி பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரும்போது நமக்கு நல்ல மணம் வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், பூண்டு இந்த அளவுக்கு வதங்கின உடனே வெங்காயம் சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பூண்டு இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியில் வத்தலும் புளியும் ஊற வச்சுருந்தோம்ல, இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், புளியும் வத்தலும் இந்த அளவுக்கு அரைச்ச உடனே நம்ம இப்போ இதில் பூண்டெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ரெண்டு இட்லி கூட சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான நமக்கு பூண்டு கார சட்னி ரெடியாக இருக்குது. இந்த இட்லிக்கு இந்த பூண்டு கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பூண்டு கார சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.